ஓர் ஊரில் ஒரு பெரிய தொழிலதிபர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு நேரம் மிகவும் முக்கியமானது. ஆனால் நேரத்தை பற்றி கவலைப்படாமல் வீணடிக்கும் தன் மகனை நினைத்து மிகவும் கவலைப்பட்டார். அவனுக்கு பலமுறை அறிவுரை கூறியும் பயனில்லை. தன் மகனுக்கு நேரத்தின் முக்கியத்துவத்தை எப்படியாவது உணர்த்த முடிவு செய்த அவர் ஒரு நாள் தன் மகனை கட்டாயப்படுத்தி ஒரு பூங்காவிற்கு அழைத்து சென்றார். அங்கே அவர் மூன்று பிச்சைக்காரர்களை பார்த்தார். உடனே அவர்கள் அருகில் சென்று மூவருக்கும் சம அளவு பணம் கொடுத்தார். அதை பார்த்த அவருடைய மகன் ஒன்றும் புரியாமல் அவரிடம் அதை பற்றி கேட்டான். ஆனால் அவர் எதுவும் பேசாமல் அவனை அழைத்துக் கொண்டு வீடு திரும்பினார். நாட்கள் ஓடின. இருவரும் அதை பற்றி ஒருமுறை கூட பேசவில்லை. ஒரு வருடம் கழித்து அந்த தொழிலதிபர் தன் மகனை அழைத்துக் கொண்டு மறுபடியும் அதே பூங்காவிற்கு சென்றார். மகனும் குழப்பத்துடனே தந்தையுடன் சென்றான். அங்கே ஒரு பிச்சைக்காரன் மட்டும் அவன் எப்பொழுதும் உட்கார்ந்திருக்கும் இடத்தில் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். அவனிடம் சென்று தன்னை அறிமுகம் செய்து கொண்ட அந்த தொழிலதிபர் அவனிடம், நிறைய பணம் கிடைத்தும் இன்னும் ஏன் இங்கேயே பிச்சை எடுக்கிறாய்? உன்னுடன் இருந்த மற்ற இரண்டு பேர் எங்கே என்று கேட்டார். ஐயா, நீங்கள் கொடுத்த பணத்தை வைத்து எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதனால் அந்த பணம் முழுவதும் செலவழிந்த பின் இங்கேயே வந்துவிட்டேன். பூங்காவிற்கு எதிரில் இருக்கின்ற கடையில் ஒருவன் இருக்கிறான், அங்கே சென்று பாருங்கள் என்று அந்த பிச்சைக்காரன் பதில் கூறினான். அந்த தொழிலதிபரும் அந்த பிச்சைக்காரன் கூறிய கடைக்கு சென்றார். அங்கே ஒருவன் மிகவும் சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் அந்த தொழிலதிபரை பார்த்த உடனே, ஐயா, நீங்கள் கொடுத்த பணத்தை வைத்து இந்த கடையை ஆரம்பித்து இப்போது நன்றாக இருக்கிறேன். மிக்க நன்றி ஐயா என்று கூறினான். அவர் அவனிடம், உன்னுடன் இருந்தவர்களில் ஒருவரை பூங்காவில் பார்த்தேன், இன்னொருவர் எங்கே என்று கேட்டார். அவன், நீங்கள் கொடுத்த பணத்தையெல்லாம் சூதாட்டத்தில் தொலைத்துவிட்டு மறுபடியும் மறுபடியும் சூதாட ஆசைப்பட்டு பிச்சை எடுத்து அந்த பணத்தை வைத்து சூதாடிக் கொண்டே இருக்கிறான். இப்பொழுது அவன் பக்கத்தில் உள்ள இடத்தில் சூதாடிக் கொண்டிருக்கிறான் என்று பதில் கூறினான். அந்த தொழிலதிபரும் தன் மகனை அழைத்துக் கொண்டு அவன் சொன்ன இடத்திற்கு சென்றார். அங்கே மூன்றாவது பிச்சைக்காரன் சூதாடிக் கொண்டிருந்ததை பார்த்தார். அதன் பிறகு அவர் தன்னுடைய மகனிடம், இந்த மூன்று பேருக்கும் நான் ஒரே அளவுதான் பணத்தை கொடுத்தேன். அதில் ஒருவன் அந்த பணத்தை வைத்து என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு வருடம் கழித்து அதே நிலைமையில் இருக்கிறான். இன்னொருவன் அந்த பணத்தை வைத்து சூதாடி இன்னும் மோசமான நிலைமைக்கு போய்விட்டான். இன்னொருவன் அந்த பணத்தை நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்ந்து இன்று நல்ல நிலைமையில் இருக்கிறான். அவனுக்கு மட்டும்தான் நான் கொடுத்த பணம் முதலீடாக தெரிந்திருக்கிறது. அதை வைத்து நேரத்தை வீணாக்காமல் ஒரு வருடத்தில் மேலும் மேலும் பணம் சம்பாதித்து வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறான் என்று கூறினார். அவர் மேலும் தன் மகனிடம், இவ்வாறு நேரத்தை வீணாக்காமல் உழைப்பவனே வாழ்க்கையில் முன்னேறுவான். இப்போது உனக்கு நேரத்தின் முக்கியத்துவம் புரியும் என்று நினைக்கிறேன் என்றார். அதை கேட்ட அவனுக்கு தன்னுடைய தவறு புரிந்தது. அவன் தன் தந்தையிடம் மன்னிப்பு கேட்டான். அதன் பிறகு அவன் நேரத்தை வீணாக்காமல் தன்னுடைய வேலைகளை செய்யத் தொடங்கினான். அதை பார்த்த தந்தை மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நேரத்தை வீணாக்காமல் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் உயர முடியும்.